ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இது வந்து தைப்பூசம் விலாகுங்க. அன்னைக்கு விடியகாலம் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் எழுந்தாச்சுங்க. எழுந்துட்டு என்னோடய வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாசல் கூட்டுறது, சாணி தெளிக்கிறது, கோலம் போடுறதுன்ட்டு எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வீட்லேயும் சாமி கும்பிட்டு நானும் ஹஸ்பண்டும் கிளம்பியாச்சு. எங்கன்னா வந்து நம்ம ஊருக்கு பக்கத்து ஊருங்க. அந்த ஊரில் வந்து அன்னைக்கு விடியகாலம் அஞ்சு டு ஆறு வந்து முருகர் கோவில் கும்பாபிஷேகம்னு கேள்விப்பட்டோம். சரி சரி தைப்பூசம் அன்னைக்கு போகிறது ரொம்ப நல்லதும் கூட, சரி போயிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு போக வேண்டாங்கிற ஐடியாவில் தான் இருந்தோம். அப்புறம் திடீர்னு சரி நாம் போகலனாலும் எங்கே முருகர் விடுறாரு, ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து வந்தே தான் ஆகணும்னு சொல்லிடுறாரு. அதனால் வந்து சரி போகலாம் அப்படின்ட்டு நைட்டே பிளான் பண்ணிட்டு காலையில் கிளம்பியாச்சுங்க. அப்புறம் நாங்கள் வந்து வீட்டில் கிளம்புனது ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்கெலாம் கிளம்பிட்டு ஃபைவ் டுவெண்ட்டிக்கெலாம் அங்கே வந்து கோயிலில் ரீச் ஆகியாச்சுங்க.
ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கோருமடியார்கள் வினை.
நாங்கள் கோவிலுக்கு போகிறப்ப யாக பூஜை தாங்க நடந்துகிட்டு இருந்தது. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் யாக பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த யாகத்தில் போடுறதுக்காக நிறைய பொருள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நானும் போயிட்டு அதெல்லாம் எடுத்து கொடுத்தோம். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வந்து கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்புறம் அந்த கும்பாபிஷேக தீர்த்தம் கொண்டு வந்து அந்த முருகர் மேலே கொண்டு வந்து ஊற்றிட்டு கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக முடித்தாங்கங்க. இது வந்து பஞ்சலோக சிலைங்க. அது ஆறு முகம் கொண்ட முருகர். அதனால தான் நான் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரணும்னே வந்திருந்தோம். அப்புறம் அவங்களே வந்து இந்த அம்மன் வந்து அது வச்சுருக்குறாங்க. அதுக்கும் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இது என்ன ஸ்பெஷல்னால், இது வந்து என்னோடய பிறந்த வீட்டோட குலதெய்வம் பெரியாண்டிச்சி அம்மன். அதனால் எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்தது இதில் கலந்துக்கிட்டது. அப்புறம் அந்த அம்மனுக்கும் கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு அடுத்து திருப்பி முருகர் கோயிலுக்கே வந்தாச்சுங்க. முருகருக்கு அலங்காரம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாத்துக்கும் தீர்த்தம் கொடுத்தாங்க. தீர்த்தம் வாங்கிட்டு நாங்களும் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு இல்லை, நம்ம வயலுக்கு. ஏன்னா இன்றைக்கி தான் நம்ம வயலில் முதல் முதலாக வாழைக்காய் வெட்ட வர போகிறாங்க. அதனால் வந்து கும்பாபிஷேகம் முடித்தோடனே அங்கே தான் போனோம். அதுவுமே லேட் ஆகிடுச்சி. ஏன்னா கும்பாபிஷேகம் ஆ ஆறு டு ஏழுக்குள்ளே முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. ஆனால் அங்கேயே வந்து எட்டு மணி ஆகிடுச்சி. நல்ல வேளை அவங்களும் வந்து வாழைக்காய் வெட்டுறவங்களும் கரெக்டாக எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. உடனே நாங்களும் கிளம்பி வந்தாச்சுங்க. நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து வந்துட்டாங்க. வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வெட்டுற வாழை மரத்துக்கிட்டே வாங்க சாமி கும்பிட்டு வெட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு மனசே கேட்கல. இருங்க ஒரு அஞ்சே நிமிஷம் போயிட்டு முனியப்பனுக்கு, நம்ம வயலில் இருக்க முனியப்பனுக்கு சாமி கும்பிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹஸ்பண்டு பையன் பசங்க எல்லாம் வந்துட்டு நாங்கள் அங்கே கோயிலேருந்து கிளம்புறப்பவே ஃபோன் பண்ணோம். அப்புறம் பசங்களும் வந்து காட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம வயலில் இருக்க முனியப்பனுக்கு வந்து விளக்கு போட்டு கற்பூரம் ஊதுபத்திலாம் காமிச்சு, அப்புறம் பூவு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அங்கே வாழை மரத்துக்கு போய் சாமி கும்பிட போனோம். அப்புறம் நம்ம முனியப்பனுக்கு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வாழை மரத்துக்கு தாங்க போனோம். அவங்க வேறு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. சரி சீக்கிரம் சீக்கிரமாக கும்பிடணுன்ட்டு கடகடன்னு சாமி கும்பிட்டு அடுத்து வாழை மரத்துக்கிட்ட வந்தாச்சு. அப்புறம் அங்கேயும் வந்து கற்பூரம் ஊதுபத்தி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அவங்க வெட்டுற அந்த கத்தியும் அந்த வாழை மரத்துகிட்டயே வச்சு பூஜை பண்ணி எலுமிச்சம்பழம் அறுத்து சாமி கும்பிட்டாச்சுங்க. எல்லாம் நல்லபடியாக வரணும், வாழைக்காய் நல்லபடியாக வெட்டணும், நல்லா விளக்கி வைக்கணும், கடைசி வரலுமே நல்லா விளக்கி விற்று நல்லபடியாக இதை வந்து வெட்டி முடிக்கணும் அப்படின்னு வேண்டியாச்சுங்க. ஏன்னா இது எங்களோட ஒரு வருஷ உழைப்புங்க. அப்படியே இதுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணியிருக்கேங்க. ஒரு குழந்தைக்கு எப்படி ஒரு உடம்பு சரியில்லைனா கூட உடனே அதை அதுக்கு என்ன பண்ணுமோ பண்ணுவோம் பண்ணுவோமோ அது மாதிரி வாழை மரத்துக்கு வந்து அவ்வளோ செலவு பண்ணியாச்சுங்க. அதுவும் நான் கூட எதுக்குங்க இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, போதுங்க, வர்றது வரட்டும், கொஞ்சம் மீடியமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் ஹஸ்பண்டு இதுன்னு இல்லைங்க, எந்த ஒரு விவசாய பொருள் வந்து நம்ம காட்டில் போட்டாலும் சரி அது வந்து நல்லபடியாக வரணும். அது லாபமோ நட்டமோ நம்ம ஒரு விவசாய பொருளை வந்து நல்லபடியாக கொண்டு வரணும்.
நம்மளால் அது கெட்டுருச்சுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது, செலவானாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஹஸ்பண்டு ஏகப்பட்ட செலவு பண்ணியாச்சுங்க. அது எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை எடுக்க போகிறோன்னு தெரில. கண்டிப்பாக லாபம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் தான் இதை பண்ணியிருக்கோம். அன்றைக்கும் வந்து விலை பரவாயில்லைங்க. கிலோ வந்து அன்றைக்கி ஐம்பத்தி நாலு ரூபா. ஏழு தார் தாங்க வெட்டினாங்க. நாங்கள் அன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொன்னதுக்காக எங்களுக்காக வண்டி எடுத்துகிட்டு வந்து அந்த ஏழு தாருக்கோசரம் வந்து வெட்டி எடுத்துகிட்டு போனாங்க. இவங்க தான் போன இயரும் வந்து நம்மளது வாழைக்காலாம் வெட்டி எடுத்துகிட்டு போனாங்க. அதனால் நம்ம சொன்னோடனே வந்துட்டாங்க. நம்ம வாழைக்காட்டில் முதல் தார் வெட்டியாச்சுங்க. இதை வெட்டி பார்க்குறப்ப ஒரே ஹாப்பிங்க. ஏன்னா நம்ம ஒரு தோட்டத்தில் ஒரு சின்ன கத்திரிக்காய், பச்சை மிளகா அதெல்லாம் பறிக்கிறப்ப எப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும், அந்த மாதிரி தாங்க. ஐயோ நாம் விளைவிச்ச பொருள் அப்படியே அது கண்ணு முன்னாடி பார்க்குறப்ப ஒரே ஹாப்பிங்க. அதுவும் இந்த டைமு நல்லா தார் பெருசாக நல்லா சூப்பராக வந்திருந்ததுங்க. போன இயர் கூட கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தது. இந்த டைமு வாழைக்காய் வந்து நல்லா வந்திருக்குங்க. எல்லாம் எங்கள் அப்பா முருகன் அருளோட நல்லபடியாக நடக்குதுங்க. இனிமேல் நல்லபடியாக நடக்கும்னு நான் நம்புகிறேன். எங்களுக்கு எப்பயுமே அவர் தான் துணை இருந்து எங்களை வழிகாட்டுறாரு அப்படிங்கிறதையும் நம்புகிறேன் நான். அப்புறம் வாழைக்காயெல்லாம் வந்து வெட்டி எடை வச்சாச்சுங்க. ஒரு தார் வந்து பத்து கிலோ பதினோரு கிலோ அந்த ரேஞ்சுக்கு வந்திருந்ததுங்க. ஆவரேஜாக அவங்க வந்து ஒரு ரெண்டு கிலோ கழிச்சிருவாங்க. அதுக்கு போக ஒரு தார் வந்து எட்டு கிலோ ஒன்பது கிலோ அந்த வெயிட் வந்ததுங்க. வெட்டி அவங்க வெயிட் போட்டுட்டு அப்பயே வந்து நமக்கு அதுக்குண்டான அமௌண்ட்டை வந்து அப்பயே கொடுத்துட்டும் போயிட்டாங்க. அன்றைக்கி முருகர் கும்பாபிஷேகம் போயிட்டு வீட்டுக்கு போகிறப்ப எங்களோட முதல் அறுவடை பணத்தோடு தாங்க வீட்டுக்கு போனோம். அது வந்து இன்னும் எனக்கு வந்து பயங்கர ஹாப்பி. கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு பணத்தோடு தாங்க வீட்டுக்கு போனோம். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே நானும் ஹஸ்பண்டும் அன்றைக்கி வந்து விரதங்க. பசங்களுக்கு வந்து சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு அவங்க அவங்களுக்கு சாப்பாடெலாம் போட்டு கொடுத்துட்டு அடுத்து வந்து நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா தைப்பூசம் வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே கும்பிட்டுடலாம் அப்படின்ட்டு வந்து முடிவு பண்ணியிருந்தேன். சரி, அதனால் இப்போலேருந்து சமைக்க ஆரம்பித்தா தான் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு காய்கறியெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு வந்து அன்றைக்கி தயிர் சாதமும் இந்த மிளகா பச்சை மிளகாவும் வறுத்து கொடுத்துட்டேன். சஞ்சுவும் ஸ்ரீயும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸ்ரீ வந்து தயிர் சாதத்தில் சாப்பிட்டுக்கிட்டான். சஞ்சய் வந்து தக்காளி தொக்கு இருந்தது, அதில் சாப்பிட்டுக்கிட்டான். ஸ்ரீக்கும் அவங்க தாத்தாவுக்கு மட்டும் தயிர் சாதமும் மிளகாவும் வறுத்து கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டுக்கிட்டாங்க. நானும் ஹஸ்பண்டும் வந்து விரதம், அதனால் நான் வந்து அடுத்து சமைக்க போயாச்சுங்க. அன்றைக்கி வந்து என்னென்ன சமைச்சிருந்தேன்னா ஒரு மூணு பொரியல் செஞ்சுருந்தேங்க. உருளைக்கிழங்கு, பீக்கங்காய், பூசணிக்காய் இது மூணு தாங்க செஞ்சுருந்தேன். அப்படியே எல்லாம் அறுத்து ரெடியாக வச்சுருந்ததுனால அப்படியே டக்கு டக்குன்னு பக்கத்துல எல்லாம் தாளித்து விட்டாச்சு. தாளித்து விட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு, சாம்பார், ரசம் அது வச்சுருந்தேன். அப்புறம் வந்து முருகருக்கு வந்து படைக்கிறதுக்காக திணையில் வந்து பாயாசம் செஞ்சுருந்தேங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு நான் திணையிலலாம் பாயாசம் செஞ்சதில்லை. பால் பாயாசம் சேமியா போட்டு செய்வேன். சரி முருகருக்கு செய்கிறதுனால அவருக்கு தினை பிடிக்குங்கிறதுனால சரி தினை மாவு செய்யலாமான்னு பார்த்தேன். சரி நாங்கள் அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு டைம் ஆகிடுச்சி. சரி பாயாசம்னா டக்குன்னு வச்சிடலாம் அப்படின்ட்டு வந்து பாயாசம் தாங்க செஞ்சேன். வீடியோ பார்த்து தான் செஞ்சேன். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ஹஸ்பண்ட்க்கெலாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. சஞ்சு வந்து எப்பயுமே வந்து பாயாசம் குடிக்க மாட்டான். ஸ்ரீ குடிப்பான், அவனுக்கு பால் பாயாசம் தான் பிடிக்கும். ஆனால் அவன் வந்து இந்த பாயாசம் குடிக்கல. இனிமேல் வந்து முருகருக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் சரி பாயாசம் வச்சிட வேண்டியதான் அப்படின்னு அன்றைக்கே முடிவு பண்ணியாச்சு. அப்புறம் வந்து சுக்கரஹோரையில் வந்து வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணோம். ச ஸ்ரீ தான் வந்து வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி அவன் எல்லாம் சாமியெல்லாம் டெக்கரேட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டான். அதுக்கப்புறம் நான் வந்து பாயாசம் வச்சு அன்னைக்கு வெற்றிலை தீபம் போட்டேங்க. போட்டு நல்லபடியாக எங்களோட தைப்பூச வழிபாட்டை முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு இலை போட்டு. இந்த ரெண்டு வருஷமாக தாங்க நான் தைப்பூசமே கும்பிட்றேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து போன இயரும் இந்த இயரும் தான் மாலை போட்டு போயிருந்தாங்க. போன வருஷம் ஹஸ்பண்ட் மட்டும் போயிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து பசங்களும் போட்டிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து தைப்பூசமே கும்பிட்றோம். இல்லைன்னா இதெல்லாம் எங்கள் வழக்கமே கிடையாது. நான் தைப்பூசமே கும்பிட மாட்டோம். எப்பயும் போல் முருகரை கும்பிட்டுக்குவோம். முருகர் வந்து எங்களுக்குள்ளே ரொம்ப வந்துட்டாருங்க. நாங்கள் அவரை நினைக்கிறோமா இல்லை அவர் எங்களை ரொம்ப நினைக்கிறாரான்னு தெரியல. முருகர்னால் என்ன சொல்கிறதுனே வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு மாறிட்டாங்க. அதுவும் என் ஹஸ்பண்ட் மாறினதெல்லாம் ரொம்ப அதிசயந்தாங்க. அவர்லாம் இந்த அளவுக்கு சாமி கும்பிட்ற ஆளே கிடையாது. நான் கும்பிட்டாவே ஏன் இப்படி கும்பிட்டுக்கிட்டே இருக்க, சாமி சாமின்ட்டு இருக்கம்பாங்க. இன்றைக்கி அவரே டோட்டலாக மாறிட்டாங்க. முருகர் வந்து அவரை அந்த அளவுக்கு மாற்றிட்டாரு. எங்கள் ஃபேமிலியே ஒரு முருகன் அடிமை மாதிரி மாறிட்டோம்.
அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் வந்து ஹஸ்பண்ட் பசங்களாம் மாலை போட்டிருந்த கோயிலுக்கு வந்து வந்திருந்தோம். வந்துட்டு சாமி கும்பிட்டு அடுத்து வந்து ஹஸ்பண்டோட அத்தை வீட்டுக்கு போயிருந்தோங்க. அவங்களும் வந்து தைப்பூசம் எப்பயுமே அவங்க தான் வருஷம் வருஷம் கும்பிடுவாங்க. அவங்க எப்பயும் விருந்து கூப்பிடுவாங்க, அங்கே தான் போவோம். இந்த வருஷம் வந்து நம்ம வீட்லேயும் கும்பிட்டுருந்தோம். அப்புறம் ஈவினிங் அங்கே கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட அத்தை வீட்டுக்கு போயிட்டோங்க. இந்த விலாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.